ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வந்துட்டு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் வந்து செய்ய போகிறோம். இது ஈவினிங் மட்டும் இல்லைங்க, நீங்கள் காலையில் கூட உங்கள் குழந்தைங்களுக்கு சாப்பாடாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் வந்து செய்யலாம். அதுக்கு நாம் கொஞ்சம் பாசிப்பயிறு, அதாவது போதுமான அளவு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு 5 விசில் வைங்க கரெக்டாக. அதான் வந்து கரெக்டான பக்குவம். நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி நம்மளுக்கு வந்து நல்லா வந்து கரண்டிலேயே வந்து நம்ம பிசைஞ்சு எடுக்கிற அளவுக்கு பக்குவம் வந்து வந்துடுங்க. அதில் வந்து நீங்கள் வந்து துருவின தேங்காய் அதில் போட்டுட்டு நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து வெள்ளைக்கட்டி ஆட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா நீங்கள் எப்போயுமே கவனிங்க, வெள்ளைக்கட்டி எப்போ நம்ம ஆட் பண்ணணும் அப்படின்னா தேங்காய்லாம் போட்டுட்டு அதை கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கரைக்கிறதுக்கான மாவை வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நாம் வந்து இந்த மாதிரி மாவு வந்து இந்த பாருங்களேன், நான் விட்டவொடனே லைட்டாக வந்து விடுதா, அதாங்க பக்குவம். இந்த அளவுக்கு மாவை வந்து நீங்கள் வந்து எடுத்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நாம் வந்து மைதா மாவு தாங்க எடுத்திருக்கோம். இது மைதா மாவுலேயும் பண்ணலாம், இல்லை அரிசி மாவில் ரெண்டுலேயுமே வந்து நம்ம வந்து பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போ தான் வந்து வெல்லம் போட்டுட்டு உருட்டி இந்த மாதிரி வந்து தனியாக வச்சுக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயை வந்து நல்லா வந்து சுட வச்சிடலாம். எப்பயுமே எண்ணெய் பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா சுட்டது, அதாவது சூடானதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து இதை எடுத்து போடுங்க. பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு நம்ம எடுத்தனால சூப்பராக வந்து அந்த மேலே வந்து அதுக்கு வந்து நல்லா ஃபார்ம் ஆயிடுச்சு. நாம் இப்போ வந்து எண்ணெயில் போட்டு எடுத்தாச்சு எல்லாத்தையும். எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் இந்த சைடு கொஞ்சம் ஒரு பொறுமையாக இருங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து அது கீழே வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து திருப்பி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிருங்க. இது ரொம்பவே உடம்புக்கு ரொம்பவே ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதில் மட்டும் நம்ம பண்ணலைங்க, நம்ம வந்து கடலைப்பருப்பில் பண்ணலாம். இது அதே மாதிரி கொண்டக்கடலையில் கூட இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், இன்னமும் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக குண்டு குண்டாக ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்கலாம். Okay, bye.